அந்த வகையில் விசாரணையில் பல விடயங்களை வெளிப்படுத்திய சம்பத் மனம்பேரி என்பதான செய்தி மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவு தகவல் என்பதான செய்தியாக இதனை நாங்கள் பார்க்கிறோம். அந்த வகையில் சம்பத் மனம்பேரி பெகோ சமனின் அறிவுறுத்தலின் பேரில் ஐஸ் ரசாயனம் அடங்கிய இரு கொள்கலன்களையும் மித்தனிய பகுதிக்கு கொண்டு சென்றமை விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளதாக மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவு இவ்வாறு தெரிவித்திருக்கிறது. தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவினரால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சம்பத் மனம்பேரியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது மித்தனிய பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட ஐஸ் போதைப்பொருள் அடங்கிய இரண்டு கொள்கலன்கள் தொடர்பாக விசாரணை அதிகாரிகளால் நடவடிக்கைகள் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதான செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. எனவே இதன் போது பல உண்மைகள் வெளிக்கொண்டு வரப்பட்டிருப்பதான தகவல்களையும் அவதானிக்கலாம். எனவே சந்தேகநபர் பெக்கோ சமனின் அறிவுறுத்தலின் பேரில் ஐஸ் ரசாயனம் அடங்கிய இரு கொள்கலன்களையும் மித்தனிய பகுதிக்கு கொண்டு சென்றதாகவும், எனினும் அவை ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் ரசாயனம் என்பது தனக்கு ஒரு சில நாட்களுக்கு பின்னரே தெரிய வந்துள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார். குறித்த இரு கொள்கலன்களையும் பொறுப்பேற்குமாறு பெக்கோ சமன் இந்தோனேசிய போலீசாரால் கைது செய்யப்படுவதற்கு முன்னரே வாட்ஸ்அப் செய்தியூடாக அறிவுறுத்தியிருந்தார். எனினும் அதிலுள்ள ரசாயனம் தொடர்பில் எனக்கு தெரியப்படுத்தப்படவில்லை. அண்ணா, எனது இரு கொள்கலன்கள் உள்ளன, அவற்றை விடுவித்துக் கொள்ள உதவ முடியுமா என பெக்கோ சமன் கூறியிருந்தார். அதற்கு தம்பி, இந்த இது நோயில் விழுவது போல என தான் பதிலளித்திருந்த போதிலும் பெக்கோ சமன் அப்படி ஒன்றுமில்லை, ஒரு வகை கற்களே கொண்டு வரப்பட்டுள்ளன, சுங்கத்திலிருந்தும் விடுவிக்கப்பட்டுள்ளன, நீங்கள் அவற்றை பெற்றுக்கொள்ள மாத்திரமே உள்ளது என குறிப்பிட்டதாக சம்பத் மனம்பேரி தெரிவித்திருக்கிறார். மேலும் பெக்கோ சமன் தெரிவித்ததன்படி தனது சகோதரன் பியால் மனம்பேரியுடன் சென்று விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களை பெற்றுக்கொண்டு மித்தனிய பகுதிக்கு அவற்றை கொண்டு வந்தோம். அவற்றுக்குரிய ஆவணங்களையும் பெக்கோ சமன் வாட்ஸ்அப் செயலினூடாக அனுப்பி வைத்தார். கொள்கலனுடைய மித்தனிய பகுதிக்கு கொண்டு சென்று இரு நாட்கள் கடந்த பிறகு அவற்றில் இருந்தவை ஐஸ் ரசாயனம் என எனக்கு தெரிய வந்ததாகவும் சம்பத் மனம்பேரி வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். மேலும் அவ்விடத்தை அறிந்து கொண்டதன் பின்னர் தம்பி, இது ஒரு பாரிய நோய், ஆகையால் செய்வதை விரைவாக செய்யுங்கள் என தான் பெக்கோ சமனிடம் தெரிவித்திருந்ததாகவும், அதற்கமைய பெக்கோ சமனுடன் இருந்த பாணந்துறை நிலங்கவின் ஆதரவாளர் குழுவினர் குறித்த ரசாயனத்தை தொகுதியாக பிரித்து நுவரெலியா, ஹம்பாந்தோட்டை மற்றும் கந்தானை ஆகிய பகுதிகளுக்கு கொண்டு செல்ல ஆரம்பித்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் கெஹல் பத்ர பத்மே உள்ளிட்ட குழுவினர் இந்தோனேசிய போலீசாரால் கைது செய்யப்பட்ட விடயத்தை அறிந்து கொண்டதன் பின்னர் தனது சகோதரனுடன் இணைந்து அவசரமாக ரசாயனத்தை புதைத்ததாகவும் அதன் பின்னர் மித்தனிய பகுதியிலிருந்து தப்பிச் சென்றதாகவும் தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையில் பெக்கோ சமன் மற்றும் தருண் ஆகியோர் மூலம் அறிமுகமான மன்னார் பகுதியில் கேரள கஞ்சா விற்பனையில் ஈடுபடும் டைகர் என்பவரின் உதவியுடன் படகின் மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல திட்டமிட்டிருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரான சம்பத் மனம்பேரி போதைப்பொருள் வலையமைப்புடன் எவ்வாறான தொடர்பை பேணி வந்தார் என்பதை அறிந்து கொள்ள அவரின் கையடக்க தொலைபேசியை கண்டறிய முயற்சித்துள்ள போது தான் முன்னாள் போலீஸ் உத்தியோகத்தர்கள் எவ்வாறாயினும் விசாரணை அதிகாரிகள் எனது கையடக்க தொலைபேசியை மீட்க முயற்சிப்பார்கள் என்பதை அறிந்து வெள்ளவத்தையில் ரயில் தண்டவாளத்தின் மீது கைபேசியை வைத்து அதை அழித்ததாக குறிப்பிட்டிருக்கிறார். அதேவேளை பெக்கோ சமனுக்கு சொந்தமான துப்பாக்கிகள், போதைப்பொருள் மற்றும் கேரள கஞ்சா போன்றவற்றை கடத்தல், விற்பனை செய்தல் உள்ளிட்ட பல குற்றங்களில் தான் ஈடுபட்டதாகவும் சம்பத் மனம்பேரி ஒப்புக்கொண்டுள்ளதாக விசாரணை அதிகாரிகள் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார்கள். மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவின் பணிப்பாளர் ரோஹன ஒலுக்கலகே மற்றும் வலயத்துக்கு பொறுப்பான பிரதான போலீஸ் பரிசோதகர் வின்டன் தி சில்வா ஆகியோரின் தலைமையில் சந்தேக நபர் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
இதே நேரம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கிற ஒரு கருத்து குறித்தும் நாங்கள் பார்க்கலாம். இதே நேரம் மற்றும் ஒரு செய்தி திவயின பத்திரிகையில் இவ்வாறு வெளியாகிறது. ඉන්දුනීසියාවට ගිය ඔළුගලගෙන පද්මලාට ඔත්තුව දුන් පොලිස් නිලධාරියා අල්ලන්න විමර්ශන என்பதான செய்தியாக இது அமையப்படுகிறது. மிகுந்த அவதானத்தோடு இருக்க வேண்டும். அதாவது போலீஸ் அதிகாரி ஒலுகல இப்போது கெஹல்பத்ர பத்மே உள்ளிட்ட குழுவினரை கைது செய்வதற்கு இந்தோனேஷியா புறப்படுகிறார்கள் என்பதான தகவல் வெளியாக இருந்தது. எனவே அவ்வாறான ஒரு சிவப்பு அறிவித்தல் ஏற்கனவே புறப்பட்டது. அந்த அறிவித்தலை போலீஸ் அதிகாரி ஒருவர் கெஹல்பத்ர பத்மே குழுவினருக்கு அனுப்பி வைத்திருப்பதாக விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது என்பதான செய்தியை இவ்வாறு அவதானிக்கலாம். எனவே போதைப்பொருள் கும்பல்களோடு போலீசாருக்கும் தொடர்பு இருக்கிறது என்பது இவ்வாறு தெரிய வருகிறது. எனவே இவ்வாறு காட்டிக் கொடுத்த போலீஸ் அதிகாரிக்கு எந்த விதமான பொது மன்னிப்பும் அளிக்கப்பட மாட்டாது என போலீஸ் மா அதிபர் தெரிவித்திருக்கிறார். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிடுகிறார், சிவப்பு அறிவித்தல் விடுவிக்க விடுக்கப்பட்டுள்ள எழுபத்தி ரெண்டு சந்தேக நபர்களில் முப்பத்தி ரெண்டு பேர் எங்கிருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியும் என்பதான கருத்தாக இது அமைகிறது. எனவே உள்நாட்டில் மாத்திரமன்றி வெளிநாடுகளிலிருந்து இலங்கையில் போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடையவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. சிவப்பு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ள எழுபத்தி ரெண்டு சந்தேக நபர்களில் முப்பத்தி ரெண்டு சந்தேக நபர்கள் எங்கிருக்கிறார்கள் என்பதும் இனம் காணப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இவ்வாறு குறிப்பிடுகிறார். எனவே கடந்த சனிக்கிழமை மல்வத்து மற்றும் அஸ்கிரிய பீடங்களின் மகாநாயக்க தேரர்களை சந்தித்து போதைப்பொருள் ஒழிப்பு திட்டங்கள் தொடர்பில் தெளிவுபடுத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரால் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் ஓரிரு வாரங்களில் போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பில் தேசிய வேலைத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவிருப்பதாகவும் உள்நாட்டில் மாத்திரமன்றி வெளிநாடுகளிலிருந்து இலங்கையில் போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடையவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளன. சிவப்பறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ள எழுபத்தி ரெண்டு சந்தேகநபர்களில் முப்பத்தி ரெண்டு சந்தேகநபர்கள் எங்கிருக்கிறார்கள் என்பதும் இனம் காணப்பட்டிருக்கிறது என்பதான கருத்தினை அமைச்சர் முன்வைத்திருக்கிறார். மேலும் இருபது பேர் வெளிநாடுகளில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் விரைவில் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள். போலீஸ் மற்றும் விசேட அதிரடி படையினர் சுமார் முப்பது சுமார் முப்பதாயிரம் வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. அதற்கான ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டன. அத்தோடு போலீஸ் அதிகாரியின் சிரேஷ்ட நிலைமைகளுக்கு அமைய பதவியுயர்வுகளும் வழங்கப்படுகின்றன. இதில் ஏற்பட்டுள்ள நெருக்கடிகளுக்கும் கட்டம் கட்டமாக தீர்வு வழங்கப்படும். நாட்டில் இடம்பெறும் குற்றச்செயல்கள் தொடர்பில் எந்தவொரு பிரஜையும் தாம் அறிந்த தகவல்களை எவ்வித பயமுமின்றி போலீசாருக்கு தெரிவிக்க முடியும். தகவல் வழங்குபவர்களின் தனித்துவத்தன்மை பாதுகாக்கப்படும் என்பதோடு அவை தொடர்பில் துரித நடவடிக்கையும் எடுக்கப்படும். அரசியல் பழிவாங்கல்களை முன்னெடுப்பதற்கான எந்தவொரு அவசியமும் அரசாங்கத்துக்கு இல்லை. அவ்வாறான அரசியல் கலாச்சாரத்தை மாற்றுவதற்காகவே நாம் ஆட்சி அதிகாரத்தை பெற்றிருக்கிறோம். நீதிமன்ற உத்தரவுக்கமைய போலீசார் சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறார்கள். இதில் எந்த சந்தர்ப்பத்திலும் அரசியல் பழிவாங்கல் இடம்பெறவில்லை என்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால இவ்வாறு தெரிவித்திருக்கிறார்.